மூன்றாவது, பரிசுத்த யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 10-11 வசனங்கள். இந்த பகுதியிலே பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறதற்காக பிடிப்பதற்கு கடந்து வந்து பிடித்து விட்டார்கள். மிகவும் முந்திக் கொள்ளுகிற மனிதனாகிய பேதுரு தன்னுரையிலிருந்து பட்டயத்தை எடுத்து அருமையான ஒரு வேலைக்காரனுடைய வலது காதரை வெட்டி போட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ உன் பட்டயத்தை உரையில போடு, பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தால் மடிவன். அருமையானவர்களே, மூன்றாவது துணிகரம். துணிகரம். எதையும் நான் செய்திருவேன், என்ன விதமான ஒரு தாக்கம் வந்தாலும் அதற்கு எதிர்வினை செய்வதற்கு நான் ஆயத்தம். வேண்டாம் பிரியமானவர்களே, வேண்டாம். அதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னையும் உங்களையும் ஏற்படுத்தலை. நான் சின்ன வயசுல, அதாவது அந்த RSS ஐக்கியத்தினுடைய அடிப்படையில் சின்ன சின்ன அடிவேலைகள் அங்கே சொல்லிக் கொடுப்பார்கள், அதை கற்றுக்கொண்டவன். ஒரு தருணத்துல வரம்பு மீறி என் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்பதற்காக ஆயத்தப்பட்டேன். எனக்கு பெரியவன் சொன்னா, ஏசப்பா இருக்கார்லப்பா, இதெல்லாம் எதுக்கு? அன்னையோட அப்படியே என்ன பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ண. நான் சொன்னேன் இல்லை, நான் பரிசுத்தவான் என்று சொல்ல வரல. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நேரத்துல தான் உணர்ந்தேன். என் பிள்ளைகளுக்கு அது தெரிஞ்சிருந்தா நெருக்கத்து நேரத்துல என்ன செய்திருவாங்க, பயன்படுத்திடுவாங்க. எனக்கு பெரியவன் சொல்லும் போது ஏசப்பா இருக்கார்ல அப்படின்னா எனக்கு ஒண்ணும் தெரிய வேண்டியதில்லை. என்னுடைய எந்த சூழ்நிலையிலும் அவர் சமூகத்தில் நிற்க கற்றுக்கொள்ளுகிறேன். அதுதான் அதனுடைய சரியான பொருள். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த முறைமைகளிலே கட்டமைப்பு செய்து நிற்கிற நேரத்துல தான் ஒரு சின்ன காரியம் வந்த உடனே என்ன செய்திடறோம், எதிர்வினை புரிவது, எதிர்வினை புரிவது. பட்டயத்தை ஆயத்தமா வச்சிருந்த பேதுரு அதை பயன்படுத்திட்டார். கர்த்தர் சொல்றார், இல்ல, இதுக்காகத்தான் என்னை தேவன் அனுப்பினார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் துணிகரமான கிரியைகளுக்கு உட்படுகிற அனுபவத்தை தவிர்த்து எந்த விதமான தருணம் வந்தாலும் என் அப்பா என்னோடு கூட இருக்கிறார், அவர் பார்த்து கொள்ளுவார் என்றார். நான் சொல்றேன், நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அவர்கள் அப்படி அடங்கி போவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்தில் நாம் தாழ்மைப்படுகிற அனுபவம் என்பது துணிகரத்தின் வழியாய் அல்ல.
வேண்டாம், யாரையும் காயப்படுத்த வேண்டாம், யாரையும் நாம் வேதனைக்குள்ளான நிலைமைக்கு தள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையின் சாரத்துல இது எனக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அல்லேலூயா. நிந்திக்கப்படுறாங்களா? ஏற்றுக்கொள்றேன். அடிக்கிறாங்களா? ஏற்றுக்கொள்றேன். இந்த நிலைமைகளிலே அநேகர் தேவனை மகிமைப்படுத்தினதுண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான அன்னை தெரசா அவர்கள் தங்களுடைய அந்த குழுமத்தினுடைய அடிப்படையில் அவர்கள் பராமரித்து வந்த அந்த பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் உதவிக்கு வேண்டி ஒரு அருமையான மனிதனிடத்திலே போய் உதவி கேட்டிருக்கிறார்கள். உதவி கேட்ட நேரத்தில் அந்த கையில அந்த மனுஷன் காரி உமிழ்ந்து கொடுத்திருக்கிறார். நாம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? ரியாக்ஷன் வரும்ல, வரும் தானே. அந்த அருமையான தாய் சொல்லி இருக்கிறார்கள், இது எனக்கு, நீ காரி உமிழ்ந்தது எனக்கு, இப்போ என்னை சார்ந்திருக்கக்கூடிய எளியவர்களுக்கு கொடு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த அருமையான ஸ்தாபனத்திற்கு இன்றும் அதிகமான உதவி செய்யக்கூடிய மனிதராக அவர் மாறிவிட்டார். அல்லேலூயா. எதிர்வினை புரிந்திருந்தால் அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டிருக்க முடியாது. எதிர்வினை புரிந்திருந்தால் அந்த மனிதன் சிந்திக்க முடியாது. எதிர்வினை புரிந்திருந்தால் அவன் வீரமுள்ளவனாய் மாறி போயிருப்பான். அந்த மனிதன் தன்னை தாழ்த்துவதற்கு தேவ சமூகத்தில் நின்ற ஒரு தாயினுடைய தாழ்மை காரணம். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக தாழ்மை என்பதனுடைய அடிப்படை கொடுக்கிற ஆசீர்வாதம் நம்மை எதிர் நிற்கிற மனிதர்கள் தங்களை தாழ்த்துவதற்கு ஏதுகரம் உண்டாகும். பிரியமானவர்களே, வாகனத்துல போகும்போது எதிரில் ராங்கில ரொம்ப பேர் வருவாங்க, அதுலயும் திருப்பத்துல ரொம்ப பேர் வருவாங்க. நான் சார்ந்திருந்த அடிப்படையினுடைய தலைவரான அருமையான எமில் ஜெபசிங் அண்ணன் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார்கள். தம்பி, எதிரில் தவற வருவாங்க இல்ல, அவங்கள பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சு பாருங்க, அவங்க யோசிப்பாங்க, இந்த மனுஷன் சிரிக்கிறானே, நான் தவறா போயிருக்கிறேன், அவன் சிரிச்சுட்டு போறாரு, யோசிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு புரியும், இப்படியும் தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்கிறது தெரியும்னு சொன்னாங்க. அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை நாம் பண்றது உண்டு, பண்றது உண்டு. ஒரு விஷயம், அந்த சிதறால் துண்டத்தார வலையிலிருந்து அந்த சிதறால் ரோட்ல ஏறுற இடத்துல எனக்கு லெப்ட் கட் பண்ணி போகணும். நான் லெப்ட்ல ஓரமா போறேன். ஃபுல் ரைட் ஏறி என் முன்ன வந்து நிக்கிறார் ஒரு பைக்குக்காரர். அப்படியே சிரிச்சேன். அவர் சிரிச்சுட்டு தலையை ஒலுக்கிட்டு அப்படியே மாறி போனார். அந்த இடத்துல ஒரு கெட்ட வார்த்தை போட்டிருந்தா எப்படி இருக்கும்?
அது எந்த மனுஷன் தப்பு செய்தவனா இருக்கட்டும், அந்த மனுஷன் திரும்ப நாலு திட்டாம போக மாட்டார். ஆனா அங்க ஒரு ரகசியம் இருக்கு. நம்முடைய துணிகரம் தேவனை அறிகிற அறிவுக்கு நேராய் ஒரு மனிதனை நடத்துவது இல்லை பிரியமானவர்களே. இந்த தாழ்மை அந்த மனுஷனை சிந்திக்க வைக்கும். ஏன் இந்த மனுஷன் இப்படி செய்றான்? நமக்குள்ள இருக்கிற ஆவி வேறே ஆவி. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அனுபவத்தோட ஒரு தாழ்மைக்குள்ளான வாழ்க்கைக்குள்ள நம்முடைய வாழ்க்கையை முன்னிறுத்துகிறதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. அருமையானவர்களே, மூன்று காரியம். ஒண்ணு, இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். இரண்டு, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவர்களாக அல்ல, நம்மை நாம் கர்த்தருக்கு முன்பாக ஒன்றுமில்லை என்கிறவர்களாக தாழ்மைப்படுங்கள். மூன்று, துணிகரம் உள்ளவர்களாக இல்ல, சாந்தம் உள்ளவர்களாக தாழ்மைப்படுங்கள். அவர் நம்மை உயர்த்துவார். அல்லேலூயா.